எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது கேழ்வரகு மாவில் முருங்கைக்கீரை சேர்த்து அடை செய்ய போகிறேன். கேழ்வரகு மாவு முருங்கைக்கீரை அடை செய்ய முருங்கைக்கீரையை உருவி கழுவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், நாலு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், தேவையான அளவு உப்பு. இப்போ மாவு பிசைய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவு பவுலில் கொட்டிக்கினேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சது அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நாலு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சது அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை முதல்ல கலந்து விட்டுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா சேர்ற மாதிரி கலந்து விட்டுடணும். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ திட்டமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முருங்கைக்கீரையை சேர்த்து பிசையணும். உருண்டை உருட்டுற பதத்துக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் தளதளன்னு இருந்தால் தான் அடை தட்டை வரும். எல்லா கீரையும் சேர்த்துக்கலாம். இது போல் தளதளன்னு இருந்தால் தான் அடை தட்டை வரும். இப்போ தண்ணி தொட்டு உருண்டை உருட்டிக்கலாம். உருண்டை உருட்டி வச்சா அடை தட்டை சுழுவாக இருக்கும்.
இப்போ எல்லா மாவும் உருண்டை உருட்டியாச்சு. அடை தட்டலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சிடுது. இது போல் ஒரு வெள்ளை துணியை மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அடை தட்டணும். தண்ணி தொட்டு தொட்டு அடை தட்டினா ஈஸியாக தட்டலாம். தட்டிட்டு எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவிட்டு இந்த அடையை எடுத்து அப்படி போட்டுற வேண்டியது தான். போட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். சைட்லேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். வேகட்டும். கேழ்வரகு மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முருங்கைக்கீரையிலையும் ஏ விட்டமின் இருக்குது. முருங்கைக்கீரையும் கேழ்வரகு மாவும் சேரும்போது அதிகமான சக்தி கிடைக்கும். சளி பிடிக்காது. இந்த மழை நாளில் கேழ்வரகு மாவு போட்டு முருங்கைக்கீரை போட்டு அடை சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப பலமாக இருக்கும். கொஞ்சம் வெந்ததும் திருப்பி விடணும். கொஞ்சம் நிதானமாக தான் வேகும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா வயிற்றுக்கு ஆகாது. ஒரே சமயத்தில் ஒரு பக்கம் வேகாமல் அடிக்கடி இப்படி திருப்பி திருப்பி போடுங்க. ஒரு ரெண்டு மூணு தரம் திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும், நல்லாயிருக்கும். அடை வெந்தது போதும், எடுத்துடலாம். நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.